அதிமுக வந்து இப்ப தவெகவை நோக்கி பார்வை பார்க்குதா?
விஜய் வந்து அப்பப்போ ஒரு காட்சி கொடுப்பார். அவதார புருஷன் அவர். என்னைக்கா ஒரு நாள் வருவார் மக்கள் முன்னாடியே அப்படி வந்து ஆகவே பிரியப்பட்டவர்களே பாவிகளே அப்படின்னு சொல்லி வந்து காட்சி கொடுப்பார். தேர்தல் நெருங்க நெருங்க தவெகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணி சேர்ந்து பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ மக்கள் மத்தியில் என்ன கன்ஃபியூஷன் வரும்?
நாலு வருஷம் சும்மா வந்துட்டு இப்ப மட்டும் வந்து போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கேட்கறாரு.
திமுக அரசாங்கம் தப்பே பண்ணலையா? ஏதாவது கேட்டிருக்காரா? அவங்க கட்சி ஆட்களையாவது கூப்பிட்டு மா ஒரு கூட்டம் கூட்டியிருக்காரா? ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரா?
திமுக கூட்டணியில வந்து இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறா இல்லை வந்து உள்கட்சி பிரச்சனை மட்டும்தானா இது?
திமுகவில் இருந்தபோது இது வைகோவுக்கு அந்த பேரை தான் கொடுத்தாங்க. துரோகியா துரோகம் பண்ணிட்டு போறாருன்னு தான் அந்த பேரை கொடுத்தாங்க. கொலை முயற்சியே பண்ணாருன்னாங்க தெரியுமில்ல.
மக்கள் நல கூட்டணி போல வந்து ஏதோ ஒரு கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையுமா?
எது அமைஞ்சா என்னங்க, தேர்தல் நேர்மையாக நடக்குமாங்கிறது தான் முதல் கேள்வி. இப்போ இன்னைக்கு கூட ராகுல் காந்தி சொல்லியிருக்கார் தேர்தல் ஆணையத்தை பற்றி ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? கடந்த சில நாட்களாக அந்த அரசியல் தட்பவெட்ப நிலை என்பது தமிழகத்தில் மாறி இருப்பதற்கு முயற்சி செய்கிறது அப்படின்னு வந்து பல்வேறு விதமான கருத்துக்களும் வந்து பதிவிடப்பட்டு வருகிறது. அதிமுக வந்து இப்போ தவெகவை நோக்கி பார்வை பார்க்குதா? ஏன்னா வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு தான் வருகிறோம், அது கிட்டத்தட்ட வந்து இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சியிலையும் பற்றி பேசுகிறப்ப சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
யார் சொன்னது?
அது சாத்தியமா? அந்த மாரி ஒரு கட்டமைப்பு அமைந்தா திமுக கூட்டணி கூட்டணி வந்து இவர்களை எதிர்கொள்வதற்கு ரொம்ப கடுமையான சவாலாக இருக்கும்ல தமிழக அரசியல் களம். அதை பற்றி உங்களுக்கு பார்வை சொல்லுங்க.
விஜய் வந்து அப்பப்போ ஒரு காட்சி கொடுப்பார். அவதார புருஷன் அவர். என்னைக்கா ஒரு நாள் வருவார் மக்கள் முன்னாடியே அப்படி வந்து ஆகவே பிரியப்பட்டவர்களே பாவிகளே அப்படின்னு சொல்லி வந்து காட்சி கொடுப்பார். கடைசியாக காட்சி கொடுத்த போது என்னுடைய கொள்கை எதிரி திமுக, அர அர அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னாரு. அதிமுக பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லலை. அப்போ அவங்க கேட்டாங்க. அவர் எழுதி கொடுத்தது தான் படிக்கிற வழக்கம். அதெல்லாம் அது இல்லை, அவருக்கு தெரியல. அது கேட்டு தான் வரணும். அது அடுத்த மீட்டிங் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நடத்துவார், அந்த மீட்டிங்கில் சொல்லுவார். அப்போவே என்ன சொன்னாங்கன்னா, ஏபி நாகராஜன் வாசனம் தான், எய்தவன் எங்கே இருக்கு அம்பு வந்து அழுது விட்டு போகிறது தான். யார் எய்யறா எய்தரா எய்துறாங்கன்னு தெரியல. அம்பு தான் இவர் விஜய். அதனால் அவங்க என்ன மேலேருந்து என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அவங்க அதிமுகவோட கூட்டணி வைக்கிற முடிவில் இருக்காங்கன்னு தெரியுது. அதனால தான் அவர் அதிமுக பற்றி இன்றைக்கு வரலும் ஒரு வார்த்தை கூட அவர் விஜய் தவறி கூட அவர் சொன்னதில்லை. ஏன்னா அவருக்கு எழுதி கொடுக்கல, அதனால் அவர் பேசலை. இந்த நிமிஷம் வரலும் அவர் பேசலை. லாக்அப் டெத்தை பற்றியெல்லாம் பேசினார்.
பேசும்போது ஒருத்தர் கேட்டாங்க, பழனிசாமி ஆட்சியில் வந்து நானூற்றி எழுபத்தெட்டு லாக்அப் டெத் ஆச்சு, அதுக்கெல்லாம் காசு கொடுப்பீங்களான்னாரு. டைம் ஆச்சுன்னு இறங்கி போயிட்டார். இப்போ பேசல அவர், அதனால் அவருக்கு தெரியாது, இந்த அதை எழுதி கொடுத்தா படிக்கிறாரு. அதனால் அவங்க மேலெடுத்த உத்தரவு, இப்போ பழனிசாமிக்கு மேலெடுத்த உத்தரவு வந்துருக்குது. இப்போ தாவாக்காவோட பேசணும் பேசுவாங்க, அவங்கெல்லாம் கடைசியாக ஒன்றா சேருவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எல்லாமே பாஜகவினுடைய வெவ்வேறு பிரிவுகள் தானே.
எடப்பாடி பழனிசாமி இந்த முப்பத்தி மூணு தொகுதியை டார்கெட் பண்ணி முதல் கட்ட சுற்றுப்பயணம் போனதுக்கப்புறம் விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுப்பதற்கான ஒரு ஆயத்தக்கூறில் இருக்கிறார்.
அவர் முடிவு அதுக்கு முன்னாடி எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சுற்றுப்பயணமே போனார்.
ரெண்டு நாளைக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தவெகோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜமன்னா சொல்றாரு, பாஜகவோட இருக்கும் அதிமுகவோட எந்த விதமான கூட்டணி பேச்சையும் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
யார் சொன்னது இதை?
ராஜமோகன் சொல்லிட்டு தவெகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.
அப்படி அப்படி ஒருத்தர் இருக்காரா, அவர் சொன்னாரா? அதான் அவருக்கு யார் சொன்னாங்களோ தெரியல. எல்லாமே ஒரே ஆல் ரோட்ஸ் லீட் டு ரோம்னாங்க. எல்லா பாதைகளும் ரோமை நோக்கி செல்லுகின்றன. எல்லா பாதையும் பாஜகவை நோக்கி தான் செல்லுது உங்கள் குரூப் எல்லாமே. அதில் ஒன்றும் இப்போ பெரிய பிரச்சனை இல்லை. சும்மா இப்போதைக்கு ஒரு செய்தி இப்போ இதை கேட்கறதுக்கு அவர் பேர் இப்போ நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரிஞ்சுது. ராஜ்மோகன் ஒருத்தர் தாவேக்காங்கிற ஒரு கட்சியில் அவர் ஏதோ ஒரு இதாக இருக்கிறார். அது மீடியாக்கள் மூலமாக அவர் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்காரு. அது ஒன்று தெரிஞ்சிருக்குது. அவர் வந்து இல்லைங்கிறாரு. அது விஜய்க்கு தெரியுமா என்னன்னு தெரியணும். இவர் இப்படி சொன்னது கேட்கணும். ஏன்னா இப்போ நிச்சயமாக நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேணாம். தேர்தல் நெருங்க நெருங்க இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓட்டுக்காக தான் வருவாங்க. ஒரு உத்தி எடுப்பாங்க. தாவேக்காவுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு பாஜகவை வந்து தன்னுடைய அரசியல் விரோதியாக அவங்க சொல்கிறது தான். எதுக்காகன்னா பாஜகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுகவுக்கே போயிடுது, திமுக கூட்டணிக்கு போயிடுது. அதை தடுக்கிறதுக்காக தவெகவை கொண்டு நானும் தான் விரோதி, திமுகவை விட நான் பெரிய விரோதின்னு இவரை காட்ட வச்சு அந்த வாக்குகளை இவர் பிரிச்சிட்டாருன்னா திமுகவுக்கு முழு வாக்குகளும் போகாமல் ஒரு கொஞ்சம் சேதத்தையாவது அவர் உண்டாக்கலாம். அதுதான் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட்டு. அது பிரகாரம் அவர் போயிட்டுருக்கார். அதை வச்செல்லாம் பார்க்கும்போது இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க தா தவெகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணி சேர்ந்து பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ மக்கள் மத்தியில் என்ன கன்ஃபியூஷன் வரும்? பாஜகவை எதிர்ப்பதுங்கிறது தமிழ்நாட்டில் வந்து ஒரு சென்ட் பர்சன்ட் இது. அதில் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பாஜகவுக்கு எதிர்ப்பு தான் அது. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நூறு பர்சன்ட்டில் ஒரு இருபது பர்சன்ட்டு இவங்களுக்கு போட்டால் என்னன்னு போகலாம். அதுக்காகத்தான் பாஜக இவ்வளோ இது பண்ணுது. நாம் எக்கேடு கெட்டு போனாலும் கூட திமுக உழுவுற ஓட்டை குறைக்கணுங்கிறது அப்போ அவங்களுடைய எய்ம். அது அவங்களுக்கு வேறு வழிகள்லாம் தெரியும். சில காரணங்களால் வந்து இங்கே அந்த உத்திகளை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க.
உங்களுடன் ஸ்டாலின், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்கிற குரலோடு எடப்பாடி பழனிசாமி எட்டு மாதத்துக்கு முன்பே தொடங்கியிருக்கிற இந்த தேர்தலை கருத்தில் கொண்டு தொடங்கியிருக்கிற இந்த பயணம் வந்து ஒரு ஜனநாயக ஆர்வலராக ஒரு அரசியல் விமர்சகர் எப்படி பார்க்குறீங்க?
அரசியலில் இது இதெல்லாம் தேவைதாங்க. எப்படியாவது அவங்க வந்து மக்களை சேர்த்துக்கிறாங்கல்ல. ஆட்சிக்கு இப்போ தேர்ந்தெடுத்து ஜெயிச்சுட்டு போயிட்டாக்க அப்புறம் எங்கே நம்ம அவங்கள பார்க்க முடியுது? தேர்தலில் இருக்கும்போது தானே மக்கள் ஞாபகமே எல்லாத்துக்கும் வருது.
இல்லை, வீட்டுக்கு வீடு போய் வந்து மக்களை சந்திப்பது என்பது, வீட்டுக்கு வீடு பார்த்தி திமுகவில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு போகிறாங்க, டோர் டு டோர் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல கடும் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க
யார் சந்திக்கிறாரு? அது இன்னைக்கு நேற்று இல்லைங்க. அவங்க வீட்டுக்கு வீடு போகிற தப்புங்கிறாங்களா?
அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
அது குற்றச்சாட்டா? மக்களை சந்திக்கிறதே தப்புங்கிறாங்களா அதிமுக? அப்போ நல்ல அரசியல் கட்சியாக இருக்குது. இப்போ புரியலையே. மக்களை சந்திக்கிறதாங்க அரசியல். அதுவே தப்புனாக்க இவர் பழனிசாமி என்ன ஐடியாவில் இருக்கிறாரு?
இல்லை, தேர்தலை கருத்தில் கொண்டு செய்கிறாங்க. நாலு வருஷம் என்ன பண்ணாரு? நாலு வருஷம் சும்மா வந்துட்டு இப்போ மட்டும் வந்து போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கேட்குறது.
அது அது நாலு வருஷம் அவங்க போகலை. இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? இவர் போனாரா? எதிர்கட்சி தலைவருங்க இவர் ஒன்றும் சும்மா கதை பேசக்கூடாது. அரசாங்க சம்பளம் வாங்குறாரு, அரசாங்க பங்களாவில் குடியிருக்கிறாரு. நாலு வருஷமாக பழனிசாமி மக்களுக்காக என்ன வாதாடினார், என்ன ஒரு போராட்டம் நடத்தினார்? ஆளுங்கட்சியை எதிர்த்து மக்களுடைய கோரிக்கைகளை எடுத்துக்கிட்டு எ எந்த கோரிக்கைகளை வந்து ஆளுங்கட்சியை கேட்டு நிறைவேற்றி கொடுத்தாரு? எதிர்கட்சின்னா சும்மா சம்பளம் வாங்கிட்டு ஜாலியாக சுற்றுறதுன்னு நினச்சிக்கிட்டாரா? காசு கொடுத்துருக்குது, வரி வரிப்பணத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். என்ன பண்ணார் அவர்? திமுக அரசாங்கம் தப்பே பண்ணலையா? ஏதாவது கேட்டிருக்காரா? ஒரு அதை விடுங்க, அவங்க கட்சி மாநாடாவது போட்டிருக்காரா? அவங்க கட்சி ஆட்களையாவது கூப்பிட்டு மா ஒரு கூட்டம் கூட்டியிருக்காரா? ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரா?
மதுரையில் கூட்டினாரா சார்?
அந்த நாலு வருஷத்தில் ஒரு கூட்டம் கூட்டியிருக்காரு. சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதுலேயும் உங்களுக்கு திருப்தியாக இருக்கீங்க.
இல்லை, எதிர்கட்சியில் வந்து எதிர்கட்சி தலைவரை சட்டப்பேரவையில் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய விஷயம் சுட்டி
என்ன பண்ணுறது? என்ன என்ன பேசினார் சட்டப்பேரவையில்? சட்டப்பேரவையில் என்ன பேசினார் சொல்லுங்க.
ஒவ்வொரு மானிய கோரிக்கை பற்றி தான் பேசினார்.
என்ன பேசினார் சொல்லுங்க.
ஒவ்வொரு காவல்துறை காவல்துறை சம்பந்தம், சட்ட ஒழுங்கு சம்பந்தம் சட்ட ஒழுங்கு சம்பந்தம் நான் பேசினார் சார்.
என்ன பேசினார் சொல்லுங்க. என்ன பேசினார் சொல்லுங்க
சட்டம் ஒழுங்கு சம்பந்தம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு.
அதை பேசினார்.
என்ன ஆதாரத்தை கொடுத்தாரு? என்ன ஆதாரத்தை கொடுத்தாரு? கையில் ஆதாரத்தை வச்சிருக்க வேணாம். இந்த இடத்துல இது நடந்ததுன்னு சொல்ல வேணாம். இப்போ கூட ஒரு லாக்அப் டெத் வந்தது, லாக்அப் டெத்துன்னாரு. அடுத்த கேள்வி வந்துருச்சு, உன் உன் ஆட்சியில் நானூற்றி எழுபத்தெட்டு செத்தாங்களேன்னு கூட பேச முடியல. சாத்தாங்குளத்துக்கு இன்னைக்கு ஒரு பதில் இல்லைங்க.
திமுக கூட்டணியில் இருக்கிற மதிமுக அதாவது பார்த்தீங்கன்னா நான் துரோகத்தால் தொடர்ந்து வீழ்த்தப்பட்டேன் அப்படின்னு வந்து அவருடைய பொதுச்செயலர் வைகோ சொல்லியிருக்காரு. அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்து அவர் மீது மல்லை சத்யா அவர் மீதான அந்த குற்றச்சாட்டு, துரோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதுக்கு ப பதிலாக கொஞ்சோண்டு விஷம் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மல்லை சத்யா மல்லை சத்யா இப்போ வைகோவும் மல்லை சத்யாவும் பேசுகிற பேச்சு அது இவர் வந்து துரோகத்தில் வீழ்த்தப்பட்ட இவர் சொல்றாரு.
மல்லை சத்யா பதில் சொன்னாரா?
அவர் துரோகம் என்ற விஷயம் வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்து எனக்கு விஷம் கொடுத்திருந்தா போதும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது எப்படி காட்டுது? ஏன்னா திமுக கூட்டணியில வந்து இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறா, இல்லை வந்து உள்கட்சி பிரச்சனை மட்டும்தானா இது, இல்லை வேற அணி வேற முகாம் நோக்கி போறாங்களா துரை வைகோவுக்காக?
இது இதுக்கு நம்ம எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ உள்கட்சி தகராறு, இதை நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் பொது வழியில் ஒரு வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம பதில் சொல்லலாம். பா பேச அது அவங்க உள்கட்சி தகராறு, நம்ம என்ன பண்ணுறோம்?
பொதுவையில் தான் ரெண்டு பேர் பேசுறாங்க.
மல்லை சத்யாவுக்கு மத்தியில் அவருக்கு மத்தியில் என்ன நடந்ததுன்னு நமக்கு என்ன தெரியும்? திமுகவில் இருந்தபோது இது வைகோவுக்கு அந்த பேர் தான் கொடுத்தாங்க. துரோகியா துரோகம் பண்ணிட்டு போனாருன்னு தான் அந்த பேரை கொடுத்தாங்க. கொலை முயற்சியே பண்ணாருன்னாங்க, தெரியுமில்ல? அந்த அளவுக்கு வைகோ துன்புறுத்தினாங்க.
எம்ஜிஆர் கூட செங்குத்து பிளவு ஏற்படுத்தல, வைகோ வந்து செங்குத்து பிளவு ஏற்படுத்தினாரு. அவர் நம்பி போன மூ ஒன்பது மாவட்ட செயலர் நிலைமை வந்து இன்னைக்கு வந்து பரிதாபமா இருந்திருக்கு. அப்படின்னு சொல்ல போனா வந்து பொதுக்குழு உறுப்பினர் இருந்து செயற்குழு உறுப்பினர் என ஒன்றிய செயலர், நகர செயலாளர், கிளை செயலாளர் உள்பட பல பேர் அவர் பின்னு போனாங்க. எல்லாரையும் வந்து நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாரு.
அதுதான் உண்மை.
இல்ல அவரோட
அன்னைக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தாருன்னா திமுகவை கலகலத்து போயிருக்குங்க.
அவர் எதிர்பார்த்த
பெரும்பான்மையான இவங்க இவரை நம்பி உள்ளே போயிட்டாங்க.
ஆமா
கலைஞர் ஆடி போனார் இல்லை, அந்த அளவுக்கு கலைஞருக்கு இது பண்ணார். பெருசாக வருவார்னு எதிர்பார்த்தார்.
சரியான நேரத்தை தவறான முடிவு எடுத்துட்டாரோ?
போய் அதுக்கப்புறம் எங்கடா போனார்னு போய் பார்த்தா ஜெயலலிதாங்கிற இதில் போய் விழுந்தார். முடிஞ்சு போச்சு கதை, ஓவர். யார் ஒரு வருஷம் உள்ளே போட்டு காராகிரகத்தில் அடைச்சி சித்திரவதை பண்ணாங்களோ அந்த அம்மா கிட்ட போய் சகோதரியன்னாரு. கடைசி ஆணி அடிக்கப்பட்டு ஒரு சவப்பட்டியில் அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவரால் வர முடியலையே. இன்றைக்கி போய் மல்லை சத்யாவத்தை செய்திகளுக்கு வரணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா சினிமாக்காரர்களும் செய்திகளில் அடிபடுறதுக்காக எதையாவது ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சினிமாக்காரருங்க பூரா அவன் விவாகரத்து, இந்த குழந்தை எனக்கு பிறக்கவில்லை, இந்த குழந்தை என்னுடைய தான், இந்த மாதிரி செய்திகள் தான். எல்லாம் சினிமா இல்லை, செய்திகள் இல்லை, இப்போ விளம்பர வெளிச்சத்திலே வாழ்ந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. பரபரப்பு செய்தி, அந்த நடிகை இவரை திருமணம் செய்து கொள்ள போகிறாராம். பரபரப்பு செய்தி, இந்த நடிகர் அவரை விட்டு விடு விலகுகிறார். என்ன பரபரப்பு இருக்குது? செய்தி வேணும். அதே தான் அரசியல்வாதிகளுக்கு கட்சிக்குள்ளார குழப்பம். அதை வச்சுட்டு நாலு நாளைக்கு ஹெட்லைன்ஸ் நம்ம கட்சி ஒன்று இருக்குதுங்கிறது. எலெக்ஷன் வர்றவர்கள் இதெல்லாம் நடக்குங்க. அப்படியெல்லாம் காட்டி அந்த பேப்பர் பேப்பரில் பேர் வர வர தான் நீங்கள் இருக்கிற இருக்கிறீங்கிறது தெரிய வரும். அப்போ தான் நீங்கள் வந்து இட ஒதுக்கீட்டில் பேரம் பேச முடியும். இல்லாட்டி போனால் உங்களை யாருன்னே தெரியாதுன்னா என்ன ஆகுறது? அதுக்காக தான் நீங்கள் எலெக்ஷன் நெருங்க நெருங்க கட்சிக்குள்ளார சண்டை, கட்சியினுடைய கொள்கை இது, போராட்டம் கீராட்டம் நடைப்பயணம் எல்லாம் அதுக்காகத்தான்.
இடஒதுக்கீட்டில் எனக்கு தகுந்த இடத்த கொடுங்கிறதுக்காக தான் போராட்டம். அப்பப்போ ஒரு நான் இந்த கூட்டணியிலிருந்து விலகு விலகுவாரா அப்படின்னு நாமளே ஒரு செய்தியை கிளப்பி விடுறது
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தல் அந்த முடிவுகள் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாமல் திமுக வந்து தொண்ணூற்றி ஆறு இடம் தான் பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இதே போன்ற முடிவு தான் இருக்கும். அது அதிமுகவுக்கா திமுகவுக்கா என்பது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும். ஆனால் வந்து எந்த கட்சிக்குமே வந்து பெரும்பான்மை கிடைக்காது என்ன
அப்படின்னு சொல்கிறது யார்?
எல்லாமே பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு முடிவு தான்
எல்லான்னு பொதுவாக சொல்லாதீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக ஜெயிக்கும்ட்டாங்க, திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்ட்டாங்க.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இல்லை, அவங்களே வந்து இரநூறு தொகுதியாக சொன்னாங்க.
ஆமாம், இல்லை நான் சொல்கிறேன், எங்கே நான் கேட்ட எல்லாரும் சொன்னாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு அவங்க திமுக தான் ஜெயிக்கும். ஏ நீங்கள் அது மாதிரி சொல்லும்போது நாங்கள் சொல்லக்கூடாதா?
நம்பிக்கை இருக்க வேண்டியதான், அதீத நம்பிக்கை
நான் அதே தான் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். இது நீங்கள் ஒரேடியாக எடுத்துக்கிட்டு போகும்போது நாங்கள் ஒரேடியாக எடுத்துகிட்டு போகக்கூடாதா?
இல்லை. இது போல் நடந்திருக்குல்ல, நம்ம அதை வச்சு தான் பேசுகிறோம்.
நடந்துருக்குதுங்க, நடந்துருக்குதுங்க, இல்லைன்னு சொல்லலையே.
ரெண்டாயிரத்தி ஆறு நடந்திருக்கு, அதை வச்சு தான் பேசுகிறோம். ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு என்பது நடக்காத ஒன்று இல்லை. அதை அதை வச்சு நீங்கள் பேசுறீங்க.
ஜெயலலிதா ஜீரோவுக்குள்ள போனாங்க ஒரு தேர்தலில்,
ஜீரோ போனாங்க, மறுபடியும் வந்து தொண்ணூற்றி எட்டில் வந்து
உடனே வந்தாங்க. கலைஞர் காணாமல் போனார்.
விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் வந்தார். அவரு
ஏ விஜயகாந்த் என்ன ஆனார்?
அவரு அவரு அவர் வர முடிஞ்சு இவரால் வர முடியல. அந்த நிலையில வந்து தமிழக அரசு நான் இல்லை இல்லை அதை வச்சு தான் நான் கேட்குறேன்.
விஜயகாந்த் என்ன ஆனார்? அந்த கட்சி எங்கே இருக்குது இப்போ? அதை அந்த கட்சி எங்கே இருக்குது இப்போ? மக்கள் நல கூட்டணி ஒன்று இருந்தது. திமுக அதிமுக தவிர மற்ற அத்தனை பேரும் தானே ஒன்றா சேர்ந்தாங்க. எங்கே போனாங்க?
மக்கள் நல கூட்டணி போல வந்து ஏதோ ஒரு கூட்டணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையுமா?
எது அமைஞ்சா என்னங்க? தேர்தல் நேர்மையாக நடக்குமாங்கிறது தான் முதல் கேள்வி. இப்போ இன்றைக்கி கூட ராகுல் காந்தி சொல்லியிருக்கார் தேர்தல் ஆணையத்தை பற்றி ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் சொல்லி. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இவ்வளவெல்லாம் தில்லுமுள்ளு தேர்தல் ஆணையம் போட்டது. அப்புறம் தேர்தல் இங்கே ஒழுங்காக நடக்குது. இப்போ நீங்கள் நான் பேசிக்கிட்டு பூரா வேஸ்ட்டு. மக்கள் போடுற ஓட்டு வேறு, தேர்தல் ஆணையம் கொடுக்குற முடிவு வேறு. அதனால் நம்ம பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம அரசியல் யோகம் பேசுறதுல அர்த்தம்.
இளைய தலைமுறை வாக்காளர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் என்ன?
ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும். தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து இந்த காசுக்கு வாங்கி காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறது இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு, யார் அந்த நிற்கிற வேட்பாளருடைய தகுதிகளை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு, அந்த கட்சியினுடைய பின்னணியெல்லாம் பார்த்துட்டு எந்த அளவுக்கு அவங்க செய்வாங்கங்கிற இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா தான் இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் நான் பார்க்குற அளவில் அரசியல் விழிப்புணர்ச்சி இருக்கிறதா தெரியலை. ஆனால் அப் அப்படியே நீங்கள் வந்து சுலபமாக எடை போடக்கூடாது. ஜல்லிக்கட்டுக்கு மாணவர்கள் எப்படி கூடினாங்க பார்த்தீங்கல்ல, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு யார் இந்த போராட்டத்தை உருவாக்குனாங்கன்னே தெரியல. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அப்படி தான் வந்தது, யார் உருவாக்குனாங்கன்னே தெரியாது. திடீர்னு வந்து தமிழ்நாடே கொந்தளிச்சுது. அதுக்கு அடுத்தாப்படி யார் ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு முழுக்க வந்தது. அது மாதிரி சமயம் வரும்போது அப்படியே எழுந்து வர்ற மாணவர்கள்
இல்ல, அதற்கான சூழல் மறுபடியும் இப்ப உருவாகிட்டு இருக்கா?
உருவா அந்த அந்த மாதிரி உருவாகணுங்கிற நான் உருவாகலை. தேர்தல் நேர்மையாக நடக்கலைன்னா ஒன்று உனக்காச்சும் எனக்காச்சுங்கிற ஒரு இது வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது சோழர் காலத்துல கொண்டு வந்த குடவோலை முறை மூலம் கொண்டு வரணுங்கிறீங்களா?
உடவால ஒரு ஒரு அளவுக்கு நியாயத்தை கொடுக்கறதா. ஏன்னா ஒரு குழந்தைய வச்சு எடுத்தாங்க, அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறத நம்பிக்கையில் பண்ணாங்க. ரெண்டாவது அரசியல் வந்து இன்றைக்கி வியாபாரம் ஆகிடுச்சு. It's a business. இன்றைக்கி இருக்கிற இளைஞர் பட்டாளம் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை யார் செய்வாங்கிறது தான் பார்க்குறாங்க. வேலை வாய்ப்பு தான் பார்க்குறாங்க. இல்லாட்டி போனால் அவங்க அதை அவங்கள பற்றி கவலைப்படுத்துகிறாங்க. நான் ஒரு கல்லூரியில் இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கிளாஸ் எடுக்குமா சார் இந்த வகுப்பு என் வா ப்ரொஃபஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? நான் எடுக்கிற வகுப்பே கேட்குறாங்க அவங்க. என் ப்ரொஃபஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? இல்லைன்னா வேணாம் சார் இந்த கிளாஸ்.
இல்லை, எதிர்கால திட்டமிடல் என்பது அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு.
அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. சிலபஸில் இருக்குது. என்னத்துக்கு சார் எனக்கு இதை சொல்லித்தர்றேங்கிற. இலக்கியம் படிக்கிறது, இலக்கியம் படித்தா நான் பொழப்பு நடக்குமா சாருங்கிறான். ஷேக்ஸ்பியர் எனக்கு எதுக்கு சாருங்கிறான். பல கேள்விகள்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் இணைந்த இணைய.